கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். சாராயின் அடிமை பெண் பெயர் என்ன? எகிப்து தேசத்தாள் ஆகிய ஆகார். நான் பிள்ளை பெறாதபடி கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் என்றது யார்? ஆபிராமுடைய மனைவியாகிய சாராய். ஆபிராம் கானான் தேசத்தில் எத்தனை வருஷம் குடியிருந்த பின்பு ஆகாரை மறுமனையாட்டியாக்கினார்? கானான் தேசத்தில் 10 வருஷம் குடியிருந்த பின்பு ஆபிராமுக்கு ஆகாரை மறுமனையாட்டியாக கொடுத்தது யார்? சாராய் தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை தன் புருஷனாகிய ஆபிராமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகார் ஏன் சாராயை விட்டு ஓடிப்போனாள்? சாராய் ஆகாரை கடினமாய் நடத்தினபடியால் அவள் சாராயை விட்டு ஓடிப்போனாள். சூருக்கு போகிற வழியருகான நீரூற்றண்டையில் கர்த்தருடைய தூதன் யாரை சந்தித்தார்? சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரை சந்தித்தார். கர்த்தருக்கு சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகார் என்ன பெயரிட்டாள்? என்னை காண்கிறவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரிடம் கர்த்தருடைய தூதனானவர் என்ன கூறினார்?
கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகார் ஆபிராமுக்கு பெற்ற குமாரன் பெயர் என்ன? சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகார் ஆபிராமுக்கு பெற்ற குமாரன் இஸ்மவேல். இஸ்மவேல் பிறந்தபோது ஆபிராமின் வயது என்ன? இஸ்மவேல் பிறந்தபோது ஆபிராம் 86 வயதாய் இருந்தார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.